Tamil முரசத்தில் கலைப்படையல். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு கலைப்படையல் நிகழ்ச்சியோடு சந்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய கலைப்படையல் நிகழ்ச்சி கூடாக இன்னும் ஒரு ஈழத்து கலைஞனை உங்களோடு இணைத்திருக்கின்றோம். வணக்கம் அன்புக்குரிய அன்புமயில் அவர்களே.
வணக்கம், வணக்கம் சகோதரரே, வணக்கம்.
ஆமாம், அன்புமயிலை நிச்சயமாக எல்லோருக்கும் தெரியும். எங்களுடைய இந்த விடுதலைக்கான பாதையில் கூட நீண்ட காலமாக பயணித்த ஒருவர். ஏராளமான எங்களுடைய விடுதலையின் குரலாக ஒலி வடிவிலும் சரி ஒளி வடிவிலும் சரி தொடர்ச்சியாக கலைப்படையலுக்கூடாக எங்களுடைய கருத்தியலை கொண்டு செல்ல வேண்டும் என்று தொடர்ச்சியாக படைப்புகளை படைத்து வருகின்ற ஒரு கலைஞன் இப்போது ஒரு சற்று வித்தியாசமாக ஒரு படைப்பையும் உருவாக்கி இருக்கின்றார். அது சார்ந்த விடயங்களைத்தான் நாங்கள் பேசப் போகின்றோம். அதற்கு முன்பாக அன்புமயில் யார் என்று எங்களுடைய நேயர்களுக்கு தெரிவித்து விடலாமே.
அன்புமயில் யாருன்னு சொல்லி சொன்னா சக மனிதன், கலையில கொஞ்சம் ஆர்வம், மக்களோடு மக்களாக மக்களுடைய தேவை கருதி பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கலை வடிவமாக கலைக்கூடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அவ்வளவுதான்.
இல்லை, இதுவரைக்கும் நீங்கள் எப்படியான படைப்புகளை வெளியீடு செய்கின்றீர்கள்?
நிறைய செய்திருக்கிறோம். அதாவது நாடு சார்ந்த பாடல்கள், மொழி சார்ந்த பாடல்கள், நிறைய கலைஞர்கள் உள்வாங்கி இருக்கிறோம். குறும்படங்கள் செய்திருக்கிறோம். பிரான்ஸ்ல, ஏமன்ல, டென்மார்க்ல, தமிழ்நாட்டில், இலங்கையில, தமிழீழத்தில் அப்படின்னு சொல்லி நிறைய பாடகர்களை நாங்கள் உள்வாங்கி நிறைய பாடல்கள் செய்திருக்கின்றோம். சிறிய குறும்படங்கள், கொஞ்சம் கொஞ்சம் நீளமான குறும்படங்கள் என்று சொல்லி பயணிக்கின்ற பொழுது எங்களுடைய வளர்ச்சிகள் வந்து வளர்ச்சிகள், அதாவது எங்களுடைய கலைஞர்களை வந்து அடுத்த கட்டம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான ஒரு தெளிவான ஒரு கலைப்படைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக வந்து நாங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேணும்ன்றதுக்காக ஒரு முழு நீள திரைப்படத்தை வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தயாரித்து இன்றைக்கு வெளியில கொண்டு வந்து மக்களுடைய பார்வைக்கு கொடுத்திருக்கின்றோம். மேற்கொண்டு நாங்கள் நோர்வேக்கு வர இருக்கின்றோம்.
ஆமாம், நாங்கள் இப்போது பேச இருக்கின்ற விடயம் மூச்சடங்கா இரவுகள் என்ற முழுநீள திரைப்படத்தினுடைய விடயம் சார்ந்தான் பேச இருக்கின்றோம். அதாவது அன்புமயில் அவர்களால் நடித்து தாயகத்திலும் சரி பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலும் சரி திரையிடப்பட்டிருக்கின்றது மூச்சடங்கா இரவுகள். இந்த திரைப்படம் நோர்வேயிலும் வருகின்ற 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு ஃப்ரோக்னர் குல்தூர் சென்ற இடத்திலே திரையிடப்பட இருக்கின்றது. ஒரு ஈழத்து கலைஞனுடைய படையலாக இந்த படையல் வெளிவர இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்து வந்த பாதையிலே எங்களுடைய ஈழத்து கலைஞர்கள் மத்தியில் கூட கருத்தியல் ரீதியாக பல குழப்பங்கள் இருக்கின்றது. தமிழ் மக்கள் சார்ந்த திரைப்படங்களை எடுக்கின்ற போது அல்லது எங்களுடைய மொழி சார்ந்த இனம் சார்ந்த திரைப்படங்களை எடுக்கின்ற போது கருத்தியல் ரீதியாக நிறைய குளறுபடிகள் இருப்பதையும் நாங்கள் கடந்த காலத்திலே கவனித்து வந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே பல திரைப்படங்களுக்கு ஈழத்து கலைஞர்கள் என்ற ரீதியிலே எமது வானொலி முன்னுரிமை கொடுக்க முடியாத நிலையும் இருந்து வந்திருக்கின்றது. ஆனாலும் அன்புமயிலை பொறுத்த மட்டிலே நீண்ட காலமாக எங்களுடைய இனத்தினுடைய குரலாக தொடர்ச்சியான படைப்புகளை படைத்து வந்திருக்கின்றார். சற்று வித்தியாசமாக ஈழத்து சினிமா அல்லது ஈழத்து ஒரு ஜனரஞ்சகமான திரைப்படமாக இந்த திரைப்படத்தை உருவாக்கி இருக்கின்றார். இந்த திரைப்படத்தை நாங்கள் ஈழத்தமிழ் மக்களாகிய நாங்கள் பார்வையிட்டு இப்படியான திரைக்கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுடைய திரைக்கலைஞர்களை, அதுவும் சரியான திரைக்கலைஞர்களை ஊக்குவித்து அவர்களை உற்சாகப்படுத்தினால் மட்டும்தான் எங்களுடைய சரியான கருத்தியலையும் தொடர்ச்சியாக இந்த திரையுலகத்திலே தக்க வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே அவருடைய திரைப்படம் நோர்வேயில் ஒஸ்லோவில் வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த மூச்சடங்கா இரவுகள் திரைப்படத்தை நீங்கள் முழுமையாக எடுத்து முடிப்பதற்கு பல சவால்களை சந்திப்பீர்கள். அதில் சுவாரஸ்யமான நினைவுகளும் நிச்சயமாக இருக்கும். அது சார்ந்த சில விடயங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சவால்கள் என்றதுக்கு அப்பால வந்து நாங்கள் ஒரு கட்டத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்து அதாவது இந்த காலமும் சமூகமும் கலைஞர்களும் படைப்பாளிகளும் எங்களிடம் தந்திருக்கினோம். நாடு சார்ந்து அல்லது மொழி சார்ந்து சில படைப்புகளை நாங்கள் செய்கின்ற பொழுது எங்களுடைய கலைஞர்களுக்குள்ளேயோ எங்களுடைய மக்களுக்குள்ளேயோ சமூகத்துக்குள்ளேயோ இல்லை இருக்கிற முரண்பாட்டுகளுக்கு அப்பால் வந்து இணையதளங்கள், அதாவது முகநூல்களோ அல்லது டிக்டாக் தளங்களோ இல்லாட்டா யூடியூப் தளங்களோ வந்து எங்களுடைய படைப்புகளை வந்து தடை செய்து வச்சு கொண்டே இருக்கின்றது. ஒரு நாடு மொழி என்று சொல்லிக்க அங்க தலைமைத்துவம் மொழி கருத்தியல் என்று சொல்லித்தான் அந்த படைப்புகள்ல வரும். அந்த நடக்கின்ற நிலவரங்களை வந்து ரத்தமும் சதையும் வீச்சு வார்த்தைகளும் வருகின்ற பொழுது தடை செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றது தொடர்ந்து. அப்படி ஒரு படைப்பை செய்தாலும் கூட எங்களுடைய மக்கள் முற்றுமுழுதாக எங்களுக்கு ஆதரவு தர்றது இல்லை. அது வந்து எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் அது ஒரு பக்கத்துல இருந்தாலும் நாங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து இந்த காலகட்டம் எங்களுக்கு தந்து கிடக்கின்றது. நல்ல படைப்பாளிகளை உருவாக்க வேண்டும், நல்ல படைப்பாளிகளோட வேலை செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில தான் ஒரு நீண்ட நீண்ட தூர பயணத்தின் அடிப்படையில இதை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இந்த படத்தை வந்து நான் இயக்கவில்லை, எங்களுடைய தம்பி கந்தசாமி லோகாந்தன் அவர்கள் இயக்கியிருக்கின்றார்.
அதுல வந்து நான் இதை வந்து நிறைய படைப்புகளை தயாரிச்சபடியால் இதையும் ஒரு கணம் தயாரிச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதுல வந்து முற்று முழுதா நான் நிறைய பக்கங்களால வந்து முயற்சியை தான் இந்த படைப்பு கொண்டு வந்திருக்கின்றோம். இதுல வந்து ஒரு 5-6 பேர் வந்து மிக முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கணும். குறிப்பாக சொல்ல போனால் இப்ப வந்த படங்கள்ல வந்து நிறைய இடங்களை வந்து ஊரை, அதாவது தமிழகமாக இருந்தாலும் சரி இலங்கை இருந்தாலும் இது ஒரு சினிமா படமாக நான் முதற்கட்டமாக கொண்டு வந்தது காரணம் எங்களுடைய அடுத்தடுத்த படைப்புகள்ல வந்து என்னத்தை சொல்ல போறோம் என்றது வந்து மிக முக்கியமாக இருக்கும். ஏன்னு சொன்னா நாங்கள் எடுத்த எடுபையில வந்து எங்களுடைய சார்ந்து எங்களுடைய மொழி சார்ந்த ரத்தமும் சதையும் போராட்டம் சார்ந்து எடுத்ததுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அப்ப நாங்கள் வந்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி என்றதை வந்து மக்களிடம் காட்டிட்டு ஓகே இதை வச்சுக்கொண்டு இதுக்குள்ளால நாங்க என்னத்தை சொல்லலாம் என்றதுதான் என்னுடைய நோக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து சொல்ல போனால் வந்து நிறைய இடங்களை வந்து நாங்க பயன்படுத்தியிருக்கோம். நுவரெலியா, அனுராதபுரம், திருகோணமலை, வவுனியா, யாழ்ப்பாணம், கொடிகாமம், பல மருதங்கேணி, தாளையடி என்று சொல்லி நிறைய இடத்துல வந்து நாங்கள் பயணம் செய்துதான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கோம். வேணும்னு சொன்னால் ஒரு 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 தேவை இருக்கின்றது அந்த பயணத்தில். என்னன்னு சொன்னால் அதனுடைய கதை அப்படி இருக்கிறபடியா நாங்கள் அப்படி பயணம் செய்து இதை கொண்டு வந்திருக்கின்றோம். மக்களுக்கு பிடிக்கும், பிடிச்சிருக்கின்றது. என்னுடைய அடிக்கடி பயணம் செய்கின்ற நோர்வே நாடாக இருக்கின்றது. நிறைய நிகழ்வுகளுக்கு, நிறைய அரங்கேற்றங்களுக்கு நான் உங்களை வந்து சந்தித்திருக்கிறேன். இந்த முறை ஒரு வித்தியாசமா என்னுடைய படத்தோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். வாருங்கள் பார்ப்போம்.
இந்த திரைப்படத்துக்கு நான் நினைக்கின்றேன் கனடாவில் இருக்கின்ற அன்புக்குரிய இசையமைப்பாளர் சுதர்சன் அவர்கள் தான் இசையமைத்திருக்கிறார் நினைக்கிறேன். அப்படித்தானே?
நிச்சயம். அதாவது சுதர்சன்னா வந்து இந்த படத்துக்கு மிக மிக முக்கியமான ஒரு இசை கதாநாயகன் தான் சொல்ல வேண்டும். என்று சொன்னால் அதாவது முக்கியமான பாடகர்களுக்கு எந்த பாடல் சரியா இருக்கும் என்று சொல்லி அவர் கிட்டத்தட்ட இந்த பாடலுக்கு 6 மாதம் உழைத்திருக்கின்றார். அவர் கூட கனடாவில் வந்து இத பாடலை வெளியிட்டு படத்தை வெளியிட்டதுக்கு மிகப்பெரிய முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் அங்க வந்து வருகிற திரைப்படங்கள் சில நிகழ்ச்சிகள் அதனால வந்து எங்களுக்கு அந்த தேதியை எடுக்க முடியாமல் நேற்று நாங்கள் பேசியிருந்தோம். அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்துல எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்கின்றோம். பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அருமையா வந்திருக்கு.
நிச்சயமாக அவருடைய இசையில் நானும் ஒரு சில பாடல்களை எழுதியிருக்கின்றேன் என்ற வகையில் அவருடைய இசை நிச்சயமாக எனக்கும் நன்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு தரமான இசையமைப்பாளர் என்பதை. நல்லது அன்புமயில், இந்த திரைப்படம் வெற்றியளிக்க வேண்டும். தொடர்ச்சியாக மக்கள் மத்தியிலே ஆதரவை பெற்றிருக்கின்றது. தாயகத்திலும் சரி, டென்மார்க்கிலும் சரி, மக்கள் கணிசமான அளவு சென்று இந்த திரைப்படத்தை பார்வையிட்டிருக்கின்றார்கள். ஒரு ஈழத்தமிழனுடைய படைப்பாக நாங்கள் உயர்ந்து நிற்பதை பெருமையாக பார்க்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான திரைப்படங்கள் எங்களுடைய மக்கள் மத்தியிலே முன்கொண்டு செல்லப்பட வேண்டும். அதான் மிக முக்கியமான விடயம். நாங்கள் இப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இங்கே திரையரங்குகளிலே தென்னிந்திய திரைப்படங்கள் வெளியாகியிருக்கின்றது. நடுநிசியானாலும் கூட மக்கள் முண்டி அடித்து பார்க்கின்ற அளவுக்கு இந்த திரையரங்குகளுடைய நிலைமை இருக்கின்றது. அந்த அளவுக்கு நீங்கள் ஈழத்து கலைஞர்களை நீங்கள் பார்க்காவிட்டியும் ஓரளவுக்கு அவர்களுடைய படைப்பை மீண்டும் மீண்டும் அவர்கள் படைப்புக்கூடாக பயணிப்பதற்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்களும் எங்களுடைய வானொலி கூடாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே எதிர்வருகின்ற 24/8/2025 ஃப்ரோக்னர் குல்தூர் சென்டரில் நடைபெறுகின்ற திரையிடப்படுகின்ற இந்த திரைப்படத்தை நீங்கள் அனைவரும் வந்து பார்க்க வேண்டும் என்று நாங்களும் எங்களுடைய சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் நிறைவாக இங்கே ஒஸ்லோவால் அல்லது நோர்வேவாழ் தமிழ் மக்களுக்கு என்னத்தை கூற விரும்புகின்றீர்கள் அன்புமயில்?
அதாவது உங்களுக்கு தெரியும், அதாவது எங்களுடைய படம் யாழ்ப்பாணத்துல வந்து வெளியீடு செய்த உடனே வந்து ஒரே மக்களுடைய அதாவது வேகமா சொல்லி முடிக்கிறேன். இந்த படம் வந்து மூச்சடங்கா இரவுல வந்து ஒரு இலங்கையில ஒரு சாதனை படைச்சேன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது ஒரு பாடலை வெளியிட்டுட்டு ஒரு 4-5 நாட்கள் வந்து திரையிலே மக்களிடம் காண்பித்து உடனடியாக வந்து டென்மார்க்ல வந்து 11 திரையரங்குகள்ல வந்து காண்பிக்கப்பட்டு திரும்ப வந்து தமிழீழத்திலே படம் காண்பித்து திரும்ப வந்து இப்ப முதற்கட்டமாக வெளிநாடுகளிலே வந்து நோர்வேயில மக்களுடைய ஆதரவோடு மக்களுடைய கேள்விகளோடு நாங்கள் தான் அதை திரையிட வேண்டும் என்று சொல்லி முன்வந்து ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து வந்து பிரான்சு, சுவிஸு, ஜெர்மனி, லண்டன் போன்ற நாடுகளில் வந்து தயாராகி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப மற்ற படங்களை வந்து நாங்கள் ஒப்பீடு செய்வதை விட்டுவிட்டு எங்களுடைய படைப்புகளை ஓரளவுக்கு நீங்கள் பார்த்து அங்கீகரித்து அந்த படத்தின் ஊடாக வந்து அடுத்த கட்டத்துல வந்து எங்களால முடியாது என்று இல்லை, இந்த படத்தை வந்து நான் செய்தது காரணம் முடியும் என்று சொல்லி, இந்த முடியும் என்றது காரணம் நிறைய கலைஞர்கள் உள்வாங்கப்பட்டு கிடக்கிறது, நிறைய கலைஞர்கள் வேலை செய்யணும். அதே போல வந்து இனியுள்ள காலத்துல வந்து எங்களோட படம் ஒரு இடத்துல வெளியீடு செய்யப்படுதுன்னு சொன்னா இந்த பல இடத்துல வெளியீடு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறார், மக்கள் ஆதரவோடு இருக்கிறோம். அதே போலதான் இப்ப அண்மையில வந்து ஆழி கிழிஞ்சல் வந்து எங்களுடைய படம் தான், அது வந்து கொண்டிருக்கின்றது. நோர்வே மக்களுக்கு சொல்லக்கூடியது, நீங்கள் கேட்டது மாதிரி நாங்கள் தயாரா இருக்கின்றோம். அதே போல எங்களுடைய தம்பிமார்கள் தங்கைமார்கள் வந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கிறோம். நேரம் உங்களை வர வர சந்திக்கின்றேன். ஒஸ்லோவில் வந்து 24ஆம் தேதி 5 மணிக்கு உங்களோடு நானும் சந்திக்க இருக்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம் அன்புமயில். மீண்டும் ஒரு கலைப்படையல் நிகழ்ச்சியோடு நாங்கள் சந்தித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Tamil Murasatthil Kalaippadayal.